வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறை வணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகள் எல்லாம் என் சொத்தாச்சு.
இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய் பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
சரிங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவி எண் 1207, ஆறாவது அறிவு. பிற உயிர் உணர்தலாய் இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவுகளை யூகத்தாலே உறவு கொண்டு உள்ளத்தால் உணர்ந்து கொள்ளும் யூக உணர்வும் தோன்றும் நிகழ்ச்சிகட்குத் திறவுகோலாம் அறிவு. அதனின் மூலம் தெய்வ நிலை இவை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழ்கின்ற அகன்ற நோக்க அறிவாற்றல் ஆறாவது அறிவாகும். ஆறாவது அறிவால் பிரம்மம் தன்னைத்தானே அறிந்து கொள்கிறது. தன்னை உணர்வதற்கு தவம் வேண்டும், உயிர்கட்கு கடமை செய்வதற்கு அறம் வேண்டும் என்று சொல்வார் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி. ஏன் தன்னை உணர வேண்டும்? பஞ்சபூத கலவையினாலே ஆன இந்த உடலிலே நுண்துகள்களாக உள்ள விண் என்ற ஆகாசமே உயிராகச் செயல்படுகிறது. சித்தாகாசம் என்போம். சித்தாகாசம் என்ற உயிரானது விரிந்து புலன்கள் மூலமாக படர்க்கை நிலையில் மனமாக செயல்படுகிறது. இந்த மனத்தை உள்முகமாக திருப்பி உயிர் மேலே மனம் வைத்து தவம் ஆற்றுபவன் நுண்ணுணர்வு நிலையடைந்து விண்தான் உயிராக இருக்கிறது என்பதை உணர்கிறான்.
ஒருவர் இறையுணர்வு பெற்று விடுகிறார். அவர் பெறும் விளக்கம் என்ன? பேரியக்க மண்டலம் முழுவதும் காணப்படும் காட்சிகள் விண் என்னும் நுண்துகளும் இறைவெளியும் தான். விண் வெளி விகித அளவுதான் வேறுபடும். இந்த இரண்டு தத்துவங்களின் கூட்டு இயக்கம்தான் அனைத்து தோற்றங்களும். இந்த இரண்டில் வெளியே பூரண பொருளாகவும் இறைநிலையாகவும் தெய்வமாகவும் இருக்கிறது. தெய்வத்தின் இயல்பு எந்த பொருளிலும் எல்லா இடங்களிலும் ஊடுருவி நிறைந்து இருக்கக்கூடியது, சர்வ வல்லமை உடையது. நுண்மான் நுழைப்புலன் என்று சொல்லப்படும் நுண்ணிய கூர்மையான அறிவு, விரிந்த சிந்தனையால் உயர்ந்த ஒரு பெருந்தன்மை, ஊடுருவி அறியும் திறன். இதையே இன்றைய கவியில் பிற உயிர் உணர்தலாய் இன்பம் துன்பம் பெறுகின்ற அளவுகளை யூகத்தாலே உறவு கொண்டு உள்ளத்தால் உணர்ந்து கொள்ளும் யூக உணர்வும். எந்த பொருளிலும் தோற்றங்களிலும் இறைவெளியே உயிராக அறிவாக இருக்கக்கூடிய நிலையை உணர்ந்து கொண்ட நிலையில் எந்த ஜீவனாவது துன்பப்படும் போது என்ன உண்டாகும்? கருணை. இறைவனே சந்தர்ப்பவசத்தால் இந்த இடத்திலே துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறான். நீக்க வேண்டியதும் இறைவன்தான். இதையே அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்போம். உண்மையிலேயே மெய்ப்பொருளை உணரும் போதுதான் கருணை உண்டாகும். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கூறுவார்கள், இயன்ற அளவிலே தனது ஆற்றல்களை அதிகம் பயனுள்ள முறையில் பண்படுத்தி பிறர் துன்பம் தீர்க்கும் முறையிலே பயன்படுத்தும் அறம் ஒரு கலை. அதுவே அருட்கலை அல்லது யோகக்கலை ஆகும் என்பார். அடுத்து கவியில் தோன்றும் நிகழ்ச்சிகட்கு திறவுகோலாம் அறிவு, அதனின் மூலம் தெய்வ நிலை இவை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழ்கின்ற அகன்ற நோக்க அறிவாற்றல் ஆறாவது அறிவு. உயிர்கட்கு கடமை செய்வதற்கு அறம் வேண்டும். இப்போது உதாரணத்திற்கு ஒரு பெண் பார்க்கிறோம், அல்லது குழந்தையை பார்க்கிறோம், அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவி, அவர்களுக்குள் இறைவன் இருக்கிறான். இந்த இடத்திலே இந்த தோற்றத்தில் இந்த இறைவனுக்கு என்ன செய்ய முடியும், என்ன உதவி செய்ய முடியும்?
துன்பம் இழைக்காமல் இருப்பது ஒன்று, துன்பத்தை போக்கி உதவுவது இரண்டு. உயிர்கட்கு கடமை செய்வதற்கு அறம் வேண்டும். துன்பம் இழைக்காமல் இருப்பது ஒழுக்கம், துன்பம் போக்குவது ஈகை. ஆக எல்லா உயிர்களிடத்திலும் பொருட்களிடத்தும் அவனை காண வேண்டும். அப்படி காணக்கூடிய அறிவு வந்துவிட்டால் எல்லா பொருட்களிலும் அவனே அறிவாக இருக்கிறான் என்பதை அறிவதே, உணர்ந்து வாழ்வதே ஆறாவது அறிவு. இந்த திருக்குறள் ஒன்று, அதற்கு சுவாமிஜி கொடுக்கும் விளக்கத்தையும் பார்ப்போம். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. இந்த குறளுக்கு சுவாமிஜி கொடுக்கும் விளக்கம்: பேனா, கண்ணாடி, பழம் என்று பலவாறாக வேறுபடுத்தி பொருட்களை பார்க்கிறோமே, இந்த தோற்றங்களில் உள்ள வேறுபாடுகளை கடந்து, அதாவது பிறப்பென்னும் பேதமையை நீக்கிட சிறப்பென்னும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது அதில் உள்ள மெய்ப்பொருளை விளங்கிக் கொள்ளணும். பேனா என்பது பொருள் அல்ல, உண்மையில் பல கோடி அணுக்கள் கூடிய ஒரு காட்சி, நிகழ்ச்சிதான், செயல்தான். பல கோடி அணுக்கள் கூடி இயங்கிக் கொண்டே இருக்கும் நிகழ்ச்சி. ஆனால் எது இயங்குகிறது அணுவாக? எல்லாம் வல்ல இறைநிலையேதான் நுண்மை பெற்று அணுவாக இயங்கிட்டு இருக்கு. இதையே கவியில் தோன்றும் நிகழ்ச்சிகட்கு திறவுகோலாம் அறிவு. இதை அறிந்து கொள்வதுதான் தெய்வ நிலை உணர்ந்து அதற்கு ஏற்ப அறவழியே வாழ்கின்ற விரிந்த அறிவாற்றல்தான் ஆறாவது அறிவு. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி வித்யா பாலமுருகன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா.
ஆ ஐயா, அன்மியூட் பண்ண முடியாம இருந்தது. ஓகே. வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நன்றிகள்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகிறது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.